சுபி, ஏ சுபி, இந்த பிள்ளை என்ன நைட்டும் சாப்பிடல காலையிலும் சாப்பிட்றதுக்கு ஆளை காணும். ஏட்டி இவ்வளோ கற்று கத்துறேன்னா காது கேட்குதா இல்லையா? என்னம்மா ஏட்டி என்ன நைட்டும் சாப்பிடல காலையிலையும் இப்படி சாப்பிட வராமல் இருக்க? காலேஜ் போலையா? பசிக்கலம்மா. எப்படி நைட்லேருந்தே பசிக்கலையோ? பசி எடுக்கவே இல்லைம்மா. நீ வேணால் டிஃபன் பாக்ஸில் வச்சு தான் நான் ஃப்ரெண்டோட போய் சாப்பிட்றேன். ஏதாவது பிரச்சனையாம்மா? அம்மாட்ட சொல்லு. எதனால இவ்வளோ நாள் தான் சொல்ல பயந்தேன், இப்போ சொல்லு. ஏதாவது பிரச்சனையா? ஏதாவது ஒன்றா என்கிட்ட சொல்லிடுறேன்னு. சரிம்மா சொல்கிறேன். அம்மா மேலே ஏதாட்டும் கோவமாக இருக்கியா? அம்மா இவ்வளோ நாள் உன்னையும் ஏசிக்கிட்டே இருந்தேன்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. எவ்வளோதான் திட்டினாலும் நீ தானே என் அம்மா. சாரிம்மா, உன்னை புரிஞ்சுக்காம எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேனே. அம்மா மன்னிப்பியா? எம்மா நீ இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் அழுதுருவேன். நீ இனிமே அழுவவே கூடாது, எப்போவுமே ஹாப்பியாக தான் இருக்கணும். அம்மா உனக்கு எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க, சரியா? அப்படியாம்மா? நான் வேணா உனக்கு பாத்திரம் விளக்கி தரட்டா? போதும் போதும், இவ்வளோ நாள் நீ எல்லா வேலையும் செஞ்சது போதும். இனிமே அம்மா தான் எல்லா வேலையும் செய்வேன். நீ போய் ரெஸ்ட் எடுப்போ, காலேஜுக்கு நிம்மதியாக கிளம்பிப்போ. சரிம்மா கிளம்பிட்டேம்மா. சாப்பாடு மட்டும் ரெடி பண்ணிட்டு வச்சுக்கிறேனே. ச்சே, நான் பெற்ற பிள்ளைய ஏன் இவ்வளோ நாள் இந்த கொடுமைப்படுத்தினேன்? பைத்தியக்காரியாக இருந்திருப்பணும்.
மைனி, என்னம்மா? மைனி, உங்க வீட்டில் ரொம்ப ஜாலியாக இருந்திருப்பீங்களா? இங்கே வந்து இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு. நீ என்ன இந்த கேள்வி இப்போ கேட்கா? சும்மா தோணுச்சு மைனி. உங்க வீட்டில் நல்லா செல்லமாக வளர்ந்துருப்பீங்க என்ன மைனி? இங்கே வந்து எப்படி இந்த சமையல்லாம் கற்றுக்கிட்டீங்க? நம்ம வீட்டில் எவ்வளோதான் செல்லமாக வளர்ந்தாலும் இங்கே வரும்போது நம்ம சமையல்லாம் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது நம்ம தலையெழுத்துன்னு வச்சுக்கியே.
சமையல் பண்ண சொன்னால் இங்கே என்ன பேசிட்டு இருக்கியே?
சமையலில் முடிச்சாச்சு தான்.
சமையல் முடிச்சாச்சுன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பழக்கம் விட்டுட்டு இருக்கியே. ஏட்டி உனக்கு காலேஜுக்கு டைம் ஆகலையா?
வந்துட்டியா? கொஞ்ச நேரம் எங்களை பேச விட மாட்டியா, பராமரிச்சுட்டு வந்துருவியா?
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறதா இப்போ எனக்கு போகாம.
அப்போ இப்போ எதுக்கு இங்கே வந்தான்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ சமையல்லாம் முடிஞ்சிட்டான்னு பார்க்க வந்தேன்.
பார்த்துட்டாலா? முடிஞ்சிட்டு போ. ஏம்மா இது ஏன் மூஞ்சி இப்படி வச்சிருக்கா? நல்லாவே இல்லைப்பா.
போ, இங்கே உட்காந்து பழக்கம் விட்டுட்டு இருக்கா, போய் வாடிப்போ. வந்துட்டாளுக மைனியும் சம்மதியும் சேர்ந்துக்கிட்டு சண்டைக்கு. ம்
அம்மாவை எதுக்கு இப்படி திட்டுறா அபி? என்னைக்காவது நம்மள நிம்மதியா பேச விட்டுருக்காங்களா? எப்ப பார்த்தாலும் சண்டைக்கு தானே வராங்க. மைனி, உங்க அம்மாலாம் உங்களை திட்டினதே இல்லை. ஆனா இங்க எங்க அம்மா உங்களை திட்டுறாங்களா? உங்களுக்கு கோவம் வராதா?
வரதான் செய்ய, அப்படி கண்டுக்கிடாம போயிட வேண்டியதான். வேற என்ன பண்ண?
மைனி, நாளை பின்ன எனக்கு இந்த நிலைமை தானோ?
உனக்கு இல்லைம்மா, மாமியார் இருக்கிற எல்லாருக்குமே இந்த நிலைமை தான்.
சரி மைனி, எனக்கு காலேஜுக்கு நேரம் ஆயிட்டுன்னா கிளம்பிட்டா?
ம் வாய்மா, போயிட்டு வா.
என்னண்ணே இங்க நின்றுட்டு இருக்கீங்க?
சுபி போயிட்டாலோ?
மணி எட்டரைக்கு மேல ஆயிட்டலண்ணே, பஸ் ஸ்டாண்ட்ல நிப்பா.
பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருப்பாளோ? சரிம்மா நீ போ.
நானும் பஸ் ஸ்டாண்டுக்கு தானே போறேன், வாங்க ரெண்டு பேரும் போவோம்.
இல்லை பஸ் ஸ்டாண்ட்லலாம் ஆளாக நிற்கலாம், தெரிஞ்சவங்க யாராவது என்ன அப்புறம் பிரச்சனையாயிரலாம்.
சரிண்ணே அப்ப நான் போறேன், எனக்கு லேட் ஆயிட்டு.
நந்தினி.
என் பேர்லாம் தெரிஞ்சிருக்கு?
ஆமாம்மா சுபி சொன்னான், உங்க எல்லாரையும் பற்றி சொல்லுவான்.
அப்படியா சொல்லுவாளோ?
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? சுபியை கொஞ்சம் வர சொல்றியா?
இப்போ எப்படின்னா வர முடியும்? இப்போ பஸ் வந்துடலாம்.
ஆமாம் பஸ் வந்துருமோ? அப்போ சாயங்காலம் வந்து என்னை கொஞ்சம் பார்க்க சொல்றியா?
சரி நான் எங்க வர சொல்லணும்?
நாங்கள் எப்பவும் பார்த்துக்கிற இடம் தான், அவட சொல்லுவா, அவளே வந்துடுவா.
எதுக்கு அந்த இடத்த சொன்னா நான் யார்ட்டையும் சொல்லி கொடுத்துருவேன்னா?
<laughs> அப்படிலாம் இல்லை.
சரி நான் சொல்றேன், பாய்.
Thank you.
பரவாயில்லண்ணா. ஹாய்.
ஏவே அபி, பார்த்து எவ்வளோ நாளான மாதிரி இருக்கு.
அடி வாங்கி செத்துறாத ஐயா. ரெண்டு மூணு நாள் நான் ஒனி தான் ஆளக்கானும் ஆளக்கானும் தானே, நீ எங்க போய்
அந்த கொடுமையை ஏம்பா கேட்க, எனக்கு வீட்டை விட்டு வெளியே வரவே பயமாக இருக்குது.
வீட்டை விட்டு வெளியேற பயமா இருக்கா? ஏன் உன்னை எவனும் கடத்திட்டு போயிட்டு வந்தானோ? இல்லைன்னா அந்த அண்ணன் கடத்திட்டு போறேன்னு சொன்னாங்களா?
நீ வேற. ஸோ கடவுளை, இருக்கிற நிலைமை கேட்டால் எனக்கு அப்படி பைத்தியம் முடிச்சிடுன்னு நினைக்கேன். ரெண்டு மூணு நாள் ஏன் வரலன்னு கேட்டேன்ல, நான் அவங்கள தான் பார்க்க போனேன்.
எவ கள்ளி, நீ பெரிய நாள் தான்.
போவேன், பார்க்க போய் அவங்க அம்மா கிட்ட மாட்டி அவங்க அம்மா என்னைய திட்டி என்னென்னமோ திட்டி விட்டுட்டு சார் நான் அழுதுகிட்டே வந்தேன் தெரியுமா.
திட்டிட்டா? என்ன சொல்ற? அப்புறம் என்னாச்சு?
எனக்கே ஒன்றும் தெரியல, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அவங்க வீட்டில் என்ன நடக்கு யாது நடக்குன்னு ஒன்றும் தெரியல.
இப்ப அந்த அண்ணனோட தங்கச்சி வருவாள், அவட்ட நைஸா போட்டு வாங்குவோமா?
எப்படி போய் கேட்காவட்ட, திடீர்னு கேட்டால் நம்மள என்ன நினைப்பா? ஏ பாவா வாரா.
இவ என்ன இவ்வளோ லேட்டா வர?
ஓடி ஓடி வந்தோமே, பஸ் இன்னும் போகலையோ? நல்ல வேலை எப்பா.
எப்பவுமே நீ சீக்கிரம் வந்துருவாளா, இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம்?
நைட்டு தூங்க ரொம்ப நேரம் ஆயிட்டு, அதனால் காலையில் எந்திரிக்கவே முடியல, அதனால தான் லேட் ஆயிட்டு.
நைட் ஏன் லேட்டா தூங்குற? சீக்கிரம் தூங்க வேண்டியதானே?
வீட்டில் ஒரே பிரச்சனை.
பாரு வீட்டில் ஏதோ பிரச்சனையா?
கொஞ்சம் என்னன்னு கேளாம்.
என்ன பிரச்சனை?
சொன்னலவே எங்கள் அண்ணன் ஏதோ ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறான்னு, அவனை தான் கெட்டோன்னு சொல்லி நேற்று ஒரே சண்டை எங்கள் வீட்டில். எங்கள் அப்பா ஒன்று எல்லாம் போயிட்டாங்க, எங்கள் அம்மா ரொம்ப ஏசிக்கிட்டே இருக்காங்க. சண்டையாக நடக்க எங்கள் வீட்டில். ஆமாம், நைட்டு இருந்தாலும் இருந்தாலும் எல்லோரும் தூங்கியாச்சு சண்டை போட்டுட்டு. காலையில் எழுந்துச்சி எங்கள் அண்ணன் எங்கேயோ போயிட்டான். எங்கள் அம்மா இன்னும் படத்தை எடுத்து விட்டு எந்திக்கல. நான் என் பாட்டு காலேஜ் கிளம்பி வந்துட்டேன்.
சரி கவலைப்படாதவ, எல்லாம் சரியாகும். நீ இன்னைக்கு எங்க கூட சாப்பிட்டேன்னு?
சுபி ஏன் ஒரு மாதிரி நிற்க, உனக்கு என்னாச்சு? ஆ இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் நின்றுட்டுருக்கேன். அப்படியா, சண்டையா? சரி சரி, ஒன்றும் ஆகாது சரியா?
இவன் இவட்ட வேணா சொல்லி பார்ப்போமா அவங்க அண்ணன் சுபியை தான் லவ் பண்றாங்கன்னு. ஏ சுபி, உன் ஆளு உனி தேடிட்டு இருக்காரு. ஐயோ இவ இங்கே நிக்கா.